மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வரை இறை வார்த்தைகள். அக்காலத்தில் அகஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சிரிய நாட்டில் கிரேனியு என்பவர் ஆளுநராயிருந்தபோது முதன் முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் தமக்கு மண ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவிலுள்ள நசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவிலுள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றனர். அவர்கள் அங்கு இருந்தபொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினர். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தனர். ஆண்டவருடைய சம்மனசு ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்திருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம். உடனே விண்ணக தூதர் பேரணி அத்தூதருடன் சேர்ந்து வானவர் கீதம் பாடியது.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சிமை உண்டாகுக.
குட்டீஸ் எல்லாம் உட்கார வைங்க.
நல்மனத்தவர்க்கு அமைதியும்
குட்டி சமணத்தெல்லாம்
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சிமை உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தவர்க்கு அமைதியும் உண்டாகுக.
இடையர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் பெத்லகேமுக்கு போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடந்திருந்த குழந்தையையும் கண்டார்கள். நாமும் மகிழ்ச்சியோடு பெத்லகேமிற்கு போவோம்.
பாருங்கள் தேவ தூதரின் ராஜாவை. வாரும் வணங்குவோமே. வாரும் வணங்குவோமே. பாடுங்கள் தேவ தூதரின் ராஜாவை. வாரும் வணங்குவோமே. வாரும் வணங்குவோமே.
வணங்கினர். சந்தோஷமாக நாமும் போவோம் வாரும். வாரும் வணங்குவோமே. வாரும் வணங்குவோமே. சந்தோஷமாக நாமும் போவோம் வாரும். வாரும் வணங்குவோமே. வாரும் வணங்குவோமே.
மன்னன் என்று தெரிவிப்பேன். மன்னன் இயேசுராஜன் பாதம் பணிந்து போற்றுவேன். தூபவர்க்கம் நாணிவேன், தெய்வம் என்று தெரிவிப்பேன். தெய்வம் இயேசுராஜன் பாதம் பணிந்து போற்றுவேன். வெள்ளை போளம் நாணிவேன், மனிதன் என்று தெரிவிப்பேன். மனிதன் இயேசுராஜன் பாதம் பணிந்து போற்றுவேன். ஓ ராவின் ஜோதி நட்சத்திரம், ஆச்சரிய நட்சத்திரம், கையில் காணிக்கைகள் கொண்டு பின் செல்லும் நட்சத்திரம்.